Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட புத்தகம் மோடியின் தமிழகம். மோடி தமிழ்நாட்டுக்கு என்னங்க பண்ணாரு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறவங்களுக்கு அவர் என்னெல்லாம் பண்ணாருங்கிறத முடிஞ்ச வரைக்கும் நான் தொகுத்திருக்கேன். 368 பக்கங்கள், 350 ரூபாய். தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் கொரியர் செலவு சேர்த்து 400 ரூபாய். மற்ற மாநிலங்களுக்கு வந்து கொரியர் செலவு சேர்த்து 450 ரூபாய். இந்த புக்கு இது வரைக்கும் வாங்கினவங்க மற்றவங்களும் வாங்கி கொடுங்க, வாங்காதவங்க அவசியம் வாங்கி படிங்க. நிச்சயமாக மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துறதுக்கு இது மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க இதை நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. இது ஜிபே, ஃபோன்பே மூலமாக நீங்கள் வந்து பணத்தை பே பண்ணிடலாம். ஒரே நம்பர் தான், 9092345641, 9092345641. இந்த நம்பருக்கு ஜிபேயில் நீங்கள் பணத்தை அனுப்பிடலாம், இல்லை ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிடலாம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் அட்ரஸ் அனுப்பி விட்டீங்கன்னா பின்கோடை மறக்காமல் போட்டு விட்ருங்க, புக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். இது வரைக்கும் யாராவது அட்ரஸ் அனுப்பி விட்டு புக்கு வரல, இல்லை பணத்தை அனுப்பிட்டேன் ஆனால் புக்கு வரலன்னா தயவு செஞ்சு உடனடியாக எனக்கு கொஞ்சம் அட்ரஸ் அனுப்பி விட்ருங்க, இல்லை மென்ஷன் பண்ணி விட்ருங்க, நான் உங்களுக்கு புக்கை அனுப்பி கொடுத்துறேன். இது வரைக்கும் புக்கை வாங்கிட்டீங்க, ஏதோ ஒரு காரணத்தினால பணத்தை அனுப்ப முடியலைன்னா தயவு செஞ்சு பணத்தை அனுப்பி விடுங்க. மிக்க நன்றி. அதாவது மேற்கு வங்காள மாநிலம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கிட்டத்தட்ட சரியத் லாவை வந்து சட்டத்தை வந்து முஸ்லீம்களுடைய அந்த மத வெறி கும்பல்கள் சரியத் லான்னு ஒன்று வச்சுருக்கு பார்த்தீங்களா. அதாவது துப்புனா கூட நீங்கள் இப்படி தான் துப்பணும், தும்முனா கூட இப்படி தான் தும்மணுங்கிற மாதிரியெல்லாம் சட்டத்திட்டங்களை வகுத்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. சரியத் சட்டம்னு சொல்லி ஒரு பேரில் வச்சுருக்காங்க. அந்த சரியத் சட்டப்படி மேற்கு வங்காளத்தில் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இல்லை அந்த சரியத் சட்டம் வந்து அமுல்படுத்தப்பட்டிருக்கு அங்கே அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். மேற்கு வங்காள மாநிலம் அது வந்து உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அதாவது மம்தா பானர்ஜி வந்து தொடர்ந்து அங்கே முதலமைச்சராக இருந்துட்டு இருக்காங்க. அங்கே வந்து முஸ்லீம்கள் கிட்டத்தட்ட 30% அளவுக்கு இருக்காங்க. அதில் பாதி பேர் வந்து பங்களாதேஷிலிருந்து வந்து இங்கே வந்து ஓட்டர்ஸ் ஐடி அப்புறம் ஆதார் கார்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் ரோஹிங்கியாவிலிருந்து வந்த அந்த ஊடுருவல் கும்பல் இருக்குது பார்த்தீங்களா, சட்டத்துக்கு புறம்பா அங்கே வந்து இருக்கக்கூடிய கும்பல்களுக்கும் வந்து இந்த அம்மா வந்து நல்ல வசதி வாய்ப்பெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கு. அவங்களும் இப்போ இவங்களுடைய திரிணாமுல் காங்கிரசினுடைய வாக்காளர்களாக இருக்கிறதுனால முஸ்லீம் ரவுடிகள் வந்து என்ன பண்ணாலும் கண்டுக்க மாட்டாங்க, கண்டுக்கலை. அவங்களுக்கு தேவை எலெக்ஷன் நேரத்தில் பாஜக காரனா RSS காரனா அவங்க கொன்னா போதும், திரிணாமுல் காங்கிரஸ் ஓட்டு போட்டால் போதும், அவன் என்ன வேணால் அடாவடி பண்ணட்டும், அதை கண்டுக்கூடாதுங்கிறது மம்தா பானர்ஜியுடைய நோக்கமாக இருக்குது. இதனுடைய வெளிப்பாடாக அங்கே தாஜ் மூல் அப்படிங்கிற ஒரு பெரிய தாதா, பெரிய ரவுடி அவன். இவன் யார் அப்படின்னா சோப்ரா அப்படிங்கிற அங்கே உள்ள சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ கமிதுர் ரஹ்மான் அப்படிங்கிறவருக்கு ரொம்ப நெருக்கமான ஆள் தான் வந்து இந்த தாஜ் மூல் அப்படிங்கிற ரவுடி. இவன் வந்து இப்போ சமீபத்தில் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, ஒரு வாலிப பெண்ணும் ஒரு பையனும் அவங்க என்ன காதலிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அநேகமாக. அந்த பொண்ணு வந்து இந்துவாக கூட இருக்கலாம், அது எனக்கு தெரியாது, அது இந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம். அந்த பையன் வந்து முஸ்லீம்ங்கிறத நம்மளால உணர முடியுது. ஏன் அப்படின்னா இந்த சம்பந்தமாக இவன் வந்து அந்த பெண்ணை போட்டு நடு ரோட்டில் பட்ட பகலை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கான். இந்த தாஜ்மூல்ங்கிற ரவுடி. அதை வந்து எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, யாருமே தடுக்கலை. ஆனால் அவன் அடித்த அந்த பெண்ணு வந்து பர்தா போடலை. அதனால அங்கே பெரும்பாலும் வந்து வாலிப பெண்கள் வந்து பர்தா இல்லாமல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால அது இந்துவாக இருக்கலாம். அதே சமயத்தில் அந்த பையனை வந்து அவன் வந்து அடிக்கும்போது ஒரு பெண்ணை வந்து பர்தா போட்ட ஒரு பெண், அநேகமாக அந்த பையனுடைய தாயாராக இருக்கலாம், அவங்க வந்து தடுக்கிறாங்க அப்படின்னா அப்போ அதில் வந்து அந்த பையன் வந்து முஸ்லீம்ங்கிறத ஓரளவுக்கு நம்மளால யூகிக்க முடியுது. அது முஸ்லீமா இந்துவாங்கிறதுல வேற கதை. பொண்ணு வந்து கண்டிப்பாக அது பரதா போடாதனால அது இந்துவாகத்தான் இருக்க வாய்ப்பு அதிகம் அங்கே அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஒருவேளை அது முஸ்லீமாக இருந்தாலும் இருக்கலாம். அது இந்துவா முஸ்லீமாங்கிறது இங்கே பிரச்சனை இல்லைங்க. அவங்க ஏதோ காதலிச்சு ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். இது வந்து அவன் காதலிக்கிறது தப்புன்னு ஒன்றும் நம்ம நாட்டு சட்டத்துல எல்லாம் ஒன்றும் இல்லைல்ல. ஆனால் இவன் வந்து பட்டா பகல நடு ரோட்டில் போட்டு அடி அடின்னு அதுவும் ரொம்ப மோசமாக அவன் அடிக்கிறான். அந்த பெண்ணினுடைய பட்டாக்ஸில் அடிக்கிறான், கீழே போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு அடிக்கிறான். அப்புறம் தலைமுடி பிடிச்சி இழுக்கிறான், என்னெல்லாமோ பண்ணுறான். ஒரு பெண்ணுக்கு என்னென்னலாம் வந்து அதாவது மோசமாக ஒரு பெண்ணை எப்படியெல்லாம் நடத்தணுமோ அதெல்லாம் வந்து பப்ளிக் முன்னிலையில் பொதுமக்கள் மத்தியில் நடத்துகிறான். இந்த வீடியோ வந்து 2 நாளாக நேற்றுலேருந்து வைரலாகி சமூக வலைத்தளங்கள் பெரிய அளவில் போயிட்டு இருக்கு, வைரலாக போயிட்டு இருக்கு. இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, அதில் இந்த விஷயத்தை எடுத்து பார்க்கும்போது தாஜ்மூலுங்கிறவன் வந்து அவன் ரவுடிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவனுடைய அடாவடித்தனம் இப்போ இல்லை, அது 10-20 வருஷமாக இதே வேலையை தான் செய்துட்டு இருக்கானா. ஒரே காரணம் அந்த ஹமீதுர் ரஹ்மான்ங்கிற அந்த எம்எல்ஏ இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து இவருக்கு ரொம்ப பேக்கப்பாக இருக்கனால எல்லாம் ரவுடி கும்பல் தானே இவங்க, அதை தானே செய்கிறாங்க. அப்போ அதுக்கு எல்லா உறுதுணையாக இருக்கனால இவர் வந்து சரியத் சட்டப்படி அங்கே நடக்காதவங்களெல்லாம் இந்த மாதிரி ரோட்டில் போட்டு அடிக்கிறது, உடனடியாக இவரே தண்டனை கொடுத்துறது. அவங்க ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா உடனே இவரே தண்டனை கொடுத்துறது. அப்போ சட்டம் எதுக்கு அங்கே? எதுக்கு மம்தா பானர்ஜின்னு ஒருத்தங்க எதுக்கு அங்கே முதலமைச்சராக இருக்காங்க? அங்கே எதுக்கு சட்டத்திட்டங்கள் இருக்குது? எதுக்கு காவல் நிலையம் இருக்குது? எதுக்கு போலீஸ்காரங்க இருக்காங்க? கோர்ட்டெல்லாம் எதுக்கு? கோர்ட்டு பரிபாலனெல்லாம் எதுக்கு? கேள்விக்குறியாகுதுல்ல. இந்த மாதிரி அவன் வந்து இது பண்ணுனது வெளியே தெரிஞ்சதுனால இப்போ அது இவனை பற்றிய பழைய வரலாறும் சேர்ந்து வெளியே வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி உள்ள தகவல்கள் வந்து இவ்வளவு நாளும் வெளியே தெரியாதனால இது வெளியே அதை மூடி மறைச்சிட்டு இருந்திருக்காங்கன்னு இவங்க எடுத்துக்கிடுங்க. இது வரைக்கும் இதை மாதிரி எத்தனை அந்த தாஜ்மஹால் மாதிரி எத்தனை ரவுடிகள் அங்கே இருந்து இதே மாதிரி சரியத் சட்டத்தை வந்து மேற்கு வங்காளத்தில் நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ வெளியே தெரிஞ்சது இது ஒன்று. அதாவது கள்ளக்குறிச்சி சாராய சாவு நடந்ததுனால ஒரு 65 பேர்கிட்ட செத்து போனதுனால அங்கே வந்து இந்த கள்ளச்சாராயம் விற்றது வந்து வெளியே வெளிச்சத்துக்கு தெரிஞ்சுது. இல்லைன்னா தெரியாது, அவ்வளோதான். தமிழ்நாடு முழுக்க எங்கெங்கெல்லாம் வெளியே விற்கிறாங்கிறது தெரியாது. இனிமே அது வேற யாராவது எங்கேயாவது கொஞ்சம் பேர் குடிச்சுக்கிட்டு செத்து கொஞ்சம் பெண்கள் வந்து தாலி அறுத்த பிறகுதான் வந்து இவங்களுக்கு அங்கே கள்ளச்சாராயம் விற்கிறதே தெரியும். இதுதானே நடைமுறையில் இருக்குது. இந்த தாலி அறுத்த மாடல் எப்படி இங்கே வேலை செய்தோ இதே மாதிரி தான் வந்து மேற்கு வங்காளத்துலேயும் இவங்க கூட்டணி களவாணிகள் தானே, அதில் அவங்களும் அந்த அம்மாவும் இதே மாதிரியான ஆட்சியை தான் நடத்திட்டு இருக்காங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, இது ஒரு பெண்ணுக்கு நடந்த அநீதி தானே. அது ஒரு முஸ்லீமாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், என்னவா இருக்கட்டும், பெண்ணுன்னு பாருங்க, பெண்ணுன்னு தானே பார்க்கணும். ஏங்க, மணிப்பூர்ல 2 பெண்ணை நிர்வாணமாக ரோட்ல நடக்க வச்சாங்க.
நான் ஊர்வலமாக கூட்டிட்டு போனாங்க, அவ்வளோதான் குற்றச்சாட்டு. ரெண்டே ரெண்டு பெண்களை கூட்டிட்டு போனாங்க அப்படின்னது ஏன் கூட்டிட்டு போனாங்கிறத வேற கதை. அங்கே ரெண்டு பெண்ணு மட்டும் இல்லை, ஏராளமான பெண்கள் போலீஸ்காரங்க ரைடு அங்கே கஞ்சா தோட்டத்தை அழிக்க வாரான்னு சொன்னாலே ரோட்டில் வந்து அம்மனமாக நின்றுட்டு இருந்த கதை தான் அங்கே நடைமுறை. அப்படிப்பட்ட ரெண்டு பெண்ணை அவங்க கூட்டிட்டு வந்திருக்கலாம். ஏதோ ஒன்று நடந்திருக்கு, நடக்கலைன்னு இல்லை. எப்படி ஏதோ ஒரு வகையில் ரெண்டு பெண்ணை வந்து இழிவுபடுத்திட்டான், அவமானப்படுத்திட்டான் அப்படிங்கிறது தானே குற்றச்சாட்டு. எங்க மணிப்பூர்ல வடகிழக்கு மாநிலத்தை நடந்ததுக்கு கன்னியாகுமரி வரைக்கும் கொந்தளிக்க வச்சாங்களா இல்லையா? காஷ்மீர்ல வந்து ஆசிபான்னு ஒரு குழந்தை, பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தைக்கு வந்து அதை வந்து கற்பழிச்சான். கற்பழிச்சவன் எவனா இருந்தாலும் காட்டு மிராண்டி தான், அதை ஏற்றுக்க முடியாது. ஆனால் அதுக்காக வேண்டி கன்னியாகுமரியில் உள்ள கன்னியாஸ்திரிகள் முதற்கொண்டு தெருவில் இறங்கி போராட்டம் பண்ணி ஐயோ பெண்களுக்கு இங்கே பாதுகாப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய இதெல்லாம் பண்ணாங்கல்ல. அந்த வைரமுத்துன்னு ஒரு தகரடப்பா உள்ள என்னெல்லாம் கிடந்து அலம்பிட்டு கிடந்துச்சு. அப்புறம் வந்து இங்கே வந்து நக்கீரன் அப்படின்னு ஒரு பெரிய மீசக்கார நண்பன் ஒருத்தன் உண்டு இல்லை, அந்த ஆளெல்லாம் இப்போ இருக்கானா இல்லைன்னா வேற எங்கேயாவது சிங்கப்பூர் மலேசியாவில் போய் செட்டில் ஆயிட்டானான்னு தெரியல. அப்படிதான் நம்ம சொல்ல வேண்டியது தெரியல. அதாவது ஒரு பெண்ணுக்கு தானே நடந்திருக்கு மேற்கு வங்காளத்தில் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த நடக்கக்கூடிய அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணு ஒரு முஸ்லீமா இருக்கணும், அந்த பாதிப்பை ஏற்படுத்தணுமே ஒரு இந்துக்காரனா இருந்தால் மட்டும்தான் நீங்க தெருவுக்கு வருவீங்க. மாதர் சங்கம்னு ஒரு அமைப்பு உண்டு தெரியுமா? அது வந்து அதாவது கம்யூனிஸ்டுகளுடைய கொத்தடிமை அமைப்பு, அது சீனாவினுடைய கைகூலி அமைப்பு இருக்குதா இல்லையா? அது பெரிய தேக பரம்பரை மாதிரி வெளியே பேசிட்டு தெரியுவாங்க. மாதர் சங்கம்னா அது பெரிய புனிதமானதுன்னு வேற சொல்லிட்டு அலைவாங்க. என்ன புனிதத்தன்மை இருக்கு? இவங்க எல்லாம் என்னத்துக்காக வேண்டி இருக்கணும்? எதுக்கு அந்த அமைப்பெல்லாம் வச்சிருக்கணும் சொல்லுங்க? இது தருமபத்தினி கனிமொழி எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டது? பெண்களுக்கு உலகத்துல எங்க ஒரு அநீதி நடந்தாலும் குரல் கொடுக்கிற ஒரே ஆளு முதல்ல வந்து நிக்கிறதே தருமபத்தினி கனிமொழி தான். எங்க போச்சுது அது? இப்படி வந்து ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. இங்க காங்கிரஸ்ல ஒரு தருமபத்தினி இருக்கு, பிரியங்கா, அது அந்த அம்மா எங்க போச்சுன்னு தெரியல, வாயே திறக்கல. நடந்தது வந்து காங்கிரஸ் ஆளும் மாநிலமும் இல்லை, திரிணாமுல் காங்கிரஸ், ஆனா கூட்டணி இல்லை. அங்க லோக்கல்ல எதிர்த்து தானே அரசியல் பண்ணிட்டு அடங்கிய. ஆனா விளங்கு லோக்கல்ல நீங்க என்ன அரசியல் பண்ணீங்க? அரசியலை கூட நீங்க எடுத்துருங்க. லோக்கல்ல கம்யூனிஸ்ட் தானே, அங்க கம்யூனிஸ்டுக்கு வந்து திரிணாமுல் காங்கிரஸை எதிர்த்து தானே கம்யூனிஸ்டுக்காரங்க வந்து எல்லா வேலையும் செய்யறாங்க. அப்போ கம்யூனிஸ்டுக்காரன் களத்துக்கு வந்திருக்க வேண்டாமா? மாதர் சங்கம் வேற யாரா எது அது அதாவது காஷ்மீர் ஆசிபாவுக்காக வந்து இங்க இருந்து துள்ளி குதிச்சுட்டு கிடந்தாங்கல்ல. அப்ப இதுக்கு என்ன ஏன் பண்ணல? இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு எதிர்கட்சி தானே அங்க. அங்கே நீங்க எதிராக தானே செயல்பட்டு இருக்கீங்க. அந்த அரசியல் லாபத்துக்காக வந்து களம் இறங்கி இருக்க வேண்டாமா? காங்கிரஸ் அங்கே எதிரணியில தானே இருக்கு மேற்கு வங்காளத்துல. அதுக்காகவே வந்து ராகுல் காந்தி உத்தமபுத்திரர் வாயை திறந்திருக்க வேண்டாமா? திறக்கல. இவ்வளவுதான் இவங்களுடைய நிலவரம். ஆனா வந்து மணிப்பூருக்காக நடைபயணம் போனாங்க, பாத யாத்திரை போனாங்க, என்னென்னலாமோ பண்ணாங்க, பாராளுமன்றத்தை முடக்கினாங்க, பாராளுமன்றத்தில் விவாதிக்கணும்னு சொன்னாங்க. இன்னைக்கு பாருங்க, பாராளுமன்றத்தை இது பேசவே மாட்டாங்க. இதை வச்சு ஒருத்தங்க கூட வாயே திறக்க மாட்டாங்க. லோக்கல்ல இவங்க எதிர்கட்சிகள்.
அதுதான் திருப்பி திருப்பி சொல்றேன். மேற்கு வங்காளத்துல கம்யூனிஸ்டும் சரி காங்கிரஸும் சரி இந்த களவாணி கும்பல், அதான் நான் களவாணி கும்பல்னு சொல்றேன். இவங்ககிட்ட என்ன நெறிமுறை இருக்கு, என்ன நேர்மை இருக்கு சொல்லுங்க. லோக்கல்ல பாதிக்கப்பட்டது, அதாவது இவங்க எல்லாம் எப்படின்னா அங்க வந்து அது மேற்கு வங்காளத்துல வந்து ஆளுங்கட்சியா இருக்குது மம்தா பானர்ஜிங்கெல்லாம் வேற கதை. செஞ்சவன் யாருன்னு பார்க்கணும், அது ரொம்ப முக்கியம். செய்தவன் வந்து முஸ்லீமா இருந்தா நவ தோரத்தையும் பிளாஸ்டரி போட்டு ஒட்டிட்டு உட்காந்துடணும், அவ்வளவுதான் மேட்ரு. செஞ்சவன் வந்து ஒரு இந்துக்காரனா இருந்தது, பாதிக்கப்பட்டது ஒரு முஸ்லீமா இருந்தா உடனே போராளிகள் நிறைய இருக்காங்க, உடனே களத்துக்கு வந்துடுவாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காரெல்லாம் இன்னைக்கு வந்து பச்சை தண்ணி கூட குடிச்சிருக்க மாட்டார், பொங்கி எழுந்திருப்பார். அதே மாதிரி திருமாவளவன், அதே மாதிரி பிரகாஷ் ராஜ்னு ஒரு அல்ல கை உண்டுல அது, அப்புறம் வந்து இன்னும் நிறைய இந்த விஜய் சேதுபதினு ஒரு வீணா போற நடிகர் ஒண்ணுல இவர், வெட்டிமாறன் ஒன்று ஒருத்தர், இந்த மாதிரி இந்த நிறைய பேர் இருக்காங்க. அவ்வளோ பேரும் வெளியே வந்திருப்பாங்க. இப்போ அங்கே பாதிக்கப்பட்டது ஒரு பெண்ணாக இருந்தாலும் அதை பாதிப்பை ஏற்படுத்த அடித்தவன் வந்து அதை இழிவுபடுத்தினவன், அதை நடு ரோட்டில் போட்டு அவமானப்படுத்தினது ஒரு முஸ்லீம்ங்கிறனால அது ரவுடியாகவே இருந்தாலும் கூட நாங்கள் வாயை திறக்க மாட்டோம். இவ்வளவுதான். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம யோசிக்க வேண்டியது யாருன்னா, அங்கே ஒரு சரியத் சட்டத்தை அங்கே 30% முஸ்லீம்கள் வந்த உடனே ஒருத்தனால துணிஞ்சு இதை நடைமுறைப்படுத்த முடியுதுன்னா அதுக்கு அரசாங்கமே கை கொடுக்க நிற்கிது, துணையாக நிற்கிதுன்னா, தமிழகத்தில் வந்து வட இந்தியாவிலேருந்து இல்லைன்னா வேற வேற இடத்துல இருந்து பயங்கரவாதிகளுக்கெல்லாம் ஆள் சேர்க்கறதுக்கு உள்ள கும்பலெல்லாம் தமிழகத்துல நிறைய இருக்காங்கன்னா இன்னும் 6% தான் இருக்காங்க முஸ்லீம்கள். தமிழகத்துல 6-6% தான் முஸ்லீம்கள் இருக்காங்க. அந்த சூழ்நிலையில இங்க வந்து அவங்களுக்கெல்லாம் ஒரு புகலிடமா இருக்குன்னா காரணம் என்ன? இங்க இருக்க ஆளுங்கட்சி, மேற்கு வங்காளத்துல இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிகள். அப்ப இந்த இடத்துல வந்து நாம யோசிக்க வேண்டியது யாருன்னா இந்துக்காரன். இந்துக்காரன் நல்லா மிச்சரை சாப்பிட்டுட்டு நம்ம தூங்கிட்டு இருந்தோம்னா நம்ம வருங்கால சந்ததியினர்கள் இந்துவாக இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. அது எந்த ஜாதியா இருந்தாலும் சரிதான், சந்ததியினர் இந்துவாக இருக்க மாட்டாங்க. எல்லா ஜாதியும் தான் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. பிராமின்லேருந்து ஆரம்பிச்சு பட்டியலின சமுதாயம் வரைக்கும் தான் டார்கெட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. நமது சந்ததியினர் இந்துவாக இருக்கணும், இந்த நாட்டினுடைய கலாச்சாரம் காக்கப்படணும்னு நினைச்சோம்னா நாம கொஞ்சம் மிச்சர் திங்கிறத விட்டுட்டு எழுந்திரிச்சு கொஞ்சம் ஏதாவது செய்யணும். முக்கியமாக இந்த இடத்துல வருத்தத்தோட 2-3 விஷயங்கள் சொல்றேங்க. ஒரு எம்பியை கொடுக்கறதுக்கு துப்பு கட்ட இந்துக்காரன் தானே நாமெல்லாம். 85% தமிழகத்துல நம்ம இந்துக்காரன்னு சொல்லி வந்து வெளியே பேசுறதுல என்ன யோக்கியதை நமக்கு இருக்கு? ஒரே ஒரு எம்பியை நம்மளால உருவாக்க முடிஞ்சுதா? உருவாக்க முடியல. அப்படி ஒரு துப்பு கட்டவங்க தானே நாம. நான் ஓட்டு போட்டேன் Bjp தான் ஓட்டு, இந்த நொட்டுன கதையெல்லாம் ஆகாது. ஏங்க பொண்டாட்டி புள்ள வரக்கூடிய அடுத்த தலைமுறையை நாசமாயிட்டு இருக்கு. கஞ்சா தெரு தெருவா வித்துட்டு இருக்காங்க, போதைப் பொருள் பட்டி தொட்டியெல்லாம் போயிட்டு இருக்கு, கள்ளச்சாராயத்தினால தாலி எடுத்துட்டு இருக்காங்க பெண்கள். நான் ஓட்டு நொட்டுனுங்கிறதெல்லாம் ஆகாதீங்க. அண்ணாமலை ஒருத்தர் மட்டும் நடைபயணம் போவார், எல்லாம் பண்ணுவாரு, நான் வீட்டில் விட்டு சுகமா உட்காந்துருவேன். ஆனா வந்து 4 பேரை நான் ஓட்டு போட சொல்ல மாட்டேன்னா நாம விளங்க மாட்டோம். அவ்வளவுதான் சொல்ல முடியும். நமக்கு என்னங்க, அண்ணாமலை இவ்வளவு தூரம் பண்ணும்போது ஒரு 15 நாள் நம்ம இறங்கி வேலை செய்ய மாட்டோமா?
எங்க குடும்பத்தோட மனைவி மக்களோட போய் 4 வீட்டுக்கு நம்ம விவரம் தெரியுது, நமக்கு பேச தெரியுது, பக்கத்துல இருக்க 4 வீட்டுக்காரங்களுக்கு போய் சொன்னா என்ன நமக்கு என்ன? இல்லை நம்ம சொந்தக்காரன் வீட்டுகளுக்கெல்லாம் போய் சொன்னா என்ன நமக்கு? சென்னையில தென் சென்னையில 5 லட்சம் பிராமின் ஓட்டு இருக்குன்னு சொன்னாங்க. பிராமண சமுதாயத்தை பிராமணர் சங்கத்திலிருந்து வெளியிட்ட தகவல் இது. 5 லட்சம் ஓட்டு இருக்கு தென் சென்னை பாராளுமன்ற தொகுதிக்குள்ள 5 லட்சம் ஓட்டு இருக்குன்னு சொன்னாங்க. 3 லட்சம் ஓட்டு போட்டிருந்தாலே 3 லட்சம் ஓட்டு கூட இல்லைங்க. தென் சென்னையில பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் வாங்கின ஓட்டு, Bjp வேட்பாளர் வாங்கின ஓட்டு 2,90,000. 5 லட்சம் ஓட்டு பிராமணருக்கு, பிராமண ஓட்டு அவ்வளோ பாஜக தான் உழுதுன்னு சொல்லி அதிகமான ஓட்டு பிராமண ஓட்டு வந்து பாஜக தான் உழுந்திருக்கு, அதில் சந்தேகம் கிடையாது. அப்போ எவ்வளோ பேர் ஓட்டு போடலைங்கிறது எந்த இடத்துல பாருங்க. 5 லட்சம்னா ஒரு 3 லட்சம் பேராவது இருக்க மாட்டாங்களாங்க? ஒரு தோராயமான ஒரு, நான் அப்படிதான் நம்பினேன், ஒரு 3 லட்சம் பேராவது கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்ட்டு. ஆனால் 2,90,000 ஓட்டு தான். 10 வருஷத்துக்கு முன்னாடி இல. கணேசன் அவர்கள் நிற்கும் போது 2,58,000 ஓட்டு வாங்கியிருக்காரு. இதே தென் சென்னை தொகுதியில் எவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்கு. சென்னையில ஓட்டு பதிவு ஓட்டை வச்சு விட்டு நாம கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம 3 நாள் லீவுன்னு சொன்ன உடனே பெட்டி கட்டி பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னா, அது பிறகு வந்து இப்போ வந்து நின்றுட்டு அது வந்து மோடி ஏன் பண்ணல, அமித்ஷா ஏன் பண்ணலன்னு சொல்லி ஏதாவது அர்த்தம் இருக்கா? பேசுறதுக்கு அருகதை இருக்கா? முத இவங்க எல்லாம் இந்துக்காரங்க தான். அதனாலதான் வேதனையோட பதிவு பண்ணேன். கொஞ்சமாவது நமக்கு நம்மளுடைய பிள்ளைகளுக்கு மேலேயாவது நம்பிக்கை இருக்கணும். நாம பிள்ளைய ஒழுக்கமா வாழணும், நம்ம பிள்ளைகள் இந்துவாக வாழணும், நம்ம கலாச்சாரம் காக்கப்படணும், கோயில்களெல்லாம் இடிக்காம பாதுகாக்கப்படணும். அதுக்கு கிடைச்ச ஒரே ஒரு இது ஓட்டுங்கிற அந்த ஒரு துருப்புச்சீட்டு மட்டும்தான். அதை கரெக்டாக பயன்படுத்தணுங்கிறது நமக்கு ஏன் தெரியல? அந்த அறிவு ஏன் நமக்கு வரல? இப்போ வந்து விஷயத்துக்கு வரேன். இப்போ வந்து இந்த வரதராஜன் ஒருத்தர் இருக்காருங்க. அதாவது அனுகூல சத்துருக்கள்ல நம்பர் 1 அனுகூல சத்துருக்கள்னா இவரை தான் நான் சொல்லுவேன். ரொம்ப மரியாதை வச்சிருந்தேன் அந்த ஆளுக்கு மேலே. ஒரு போலீஸ் ஆபீசருங்கிறதுல எனக்கு ஒரு நல்ல மரியாதை. தேசியவாதி, அதாவது நேதாஜி அவர்களை வந்து தூக்கி வச்சுட்டு நேதாஜி டிவின்னு நொட்டிட்டு தெரிஞ்சனால நான் இன்னும் கொஞ்சம் ஏமாந்தேன் அதில். ஆமாம், ரொம்ப ரொம்ப ஏமாந்தேன். இந்த ஆளெல்லாம் ரொம்ப நேர்மையான ஆளாக இருப்பார், தேசியவாதியாக இருக்கார், தேசிய சித்தாந்தத்தில் இருக்காருன்னு. இந்த விளக்கண்ணு என்ன சொல்லியிருக்கு தெரியுங்களா? இப்போ அதாவது விக்கிரவாண்டி தொகுதியில வந்து அதிமுக காரெல்லாம் நோட்டாவுக்கு ஓட்டு போட்டு நொட்டுங்கன்னு சொல்லிட்டு அலைகிறாரு. போன இதே தான் சொன்னார், பாராளுமன்ற தேர்தலில் Bjp க்கு ஓட்டு போடாதுங்கன்னு சொன்னார். நோக்கம் என்ன? இந்த ஆளுக்கு நோக்கம் என்ன சொல்லுங்க? திமுக வெற்றி பெறணும். விக்கிரவாண்டி தொகுதியில இப்ப நிக்கிறது யாரு? இந்த பக்கம் திமுக வேட்பாளர் நிக்கிறாரு, ஏத்து நிக்கிறது பாமக வேட்பாளர் நிக்கிறார் பாஜக அணியில. அண்ணா திமுக வாபஸ் வாங்கிட்டாங்க, ரைட், ஓகே, புறக்கணிச்சிட்டாங்க, வாபஸ்ல புறக்கணிச்சிட்டாங்க. தேமுதிக புறக்கணிச்சிட்டாங்க. சரி, இப்ப களத்துல நிக்கிறது 2 பேர் தான். அப்ப திமுகவை வீழ்த்துறதுக்கு பாமகவுக்கு அரிய ஒரு சந்தர்ப்பமா அமைஞ்சிருக்கு. அங்க லோக்கல்ல வந்து வன்னியர்கள் வந்து அதிகமான தொகுதி, அது முக்கியமான கிரிட்டீரியா அது. அப்ப அதிகமான வன்னியர்கள் இருக்கிறதுனால வன்னியர் சமுதாயம் நினைச்சா இந்த வழி திமுகவை களப்படுங்க முடியும், ஒரு சரியான சம்மட்டி அடி கொடுக்க முடியும். உடனே ஆட்சியை கலைச்சிருவாங்கன்னு நம்ம சொல்லலை. ஆனா அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. அதாவது அந்த ஒரு தோல்வியை கொடுத்தா அந்த இவங்க கொஞ்சம் திருந்ததுக்கு வாய்ப்பு இருக்கு. திருந்துறவங்கள திருந்தாம நாசமா தான் போறாங்களா, அது வேற கதை. ஆனா ஒரு பெரிய ஒரு அடியை கொடுக்க முடியும். கொஞ்சமாவது கொஞ்சம் உங்களுடைய கோயில் இடிக்கிறதுல இருந்து எல்லா கதையிலையும் கொஞ்சமாவது அவங்க வந்து கொஞ்சம் திருந்துவாங்க, கொஞ்சம் யோசிக்கவாவது செய்வாங்க. அதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் தானே. ஆனா அந்த ஈர வெங்காயம் போய் நீங்க எல்லாம் நோட்டாவில் நோட்டுங்கன்னு சொல்றாருன்னா இவரை மாதிரி ஒரு அயோக்கியனை நீங்க பார்க்க முடியுமா? இவரை மாதிரி ஒரு திமுக கொத்தடிமை வேலை பார்க்குறவனை நீங்க பார்க்க முடியுமா? முடியவே முடியாது. இவ்வளவுதான். அவருடைய சப்ஸ்கிரைபர்ல 90% பேர் இந்துக்காரன். 90 இல்லைங்க, 100% இந்துக்காரனா தான் இருப்பான். 90% தேசியவாதியா இருப்பான், Bjp ஆதரவாளர்களா இருப்பாங்க. அவ்வளவுதான் இருக்காங்க. அதுல நிறைய பேர் என்கிட்ட வந்து சொன்னனால தான் இப்ப இந்த விஷயத்தை வந்து சொல்ல வேண்டியதா போச்சு. நான்லாம் இவரை பார்க்கறதே இல்லை. முதலாவது நல்ல மரியாதை இருந்துச்சு. போக போக எவனாவது எந்த மடப்பயலாவது இப்படி ஒரு ஐடியா கொடுப்பானா சொல்லுங்க. அப்ப நோக்கம் என்ன? சீமானுக்கு அந்த ஆளுக்கு என்ன வித்தியாசம்? சீமான் எப்படி திமுக கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த திமுக வெற்றி பெறதுக்காக எதிரணி ஓட்டை பிரிக்கிறாரோ அதே வேலை தான் இந்த ஆளும் பண்றாரு. எதிரணியில வந்து பாமகவுக்கு எவனும் போட்டுறாதுங்க, பாமகல வன்னியர்கள் அதிகமா இருக்காங்க, அதிகமா போட்டு போடுவாங்க, அப்ப அங்க போட்டுறாதுங்க, நீங்க ஒரு 5000 10,000 ஓட்டை கூட நோட்டாவில் நோட்டு நீங்க திமுக ஈஸியா வெற்றி பெறும் அப்படிங்கிறது வழி போட்டு கொடுக்குறாரு. பாராளுமன்ற தேர்தலில் இதே தான் சொல்லிட்டு அலைஞ்சார். ஆனா அங்க வந்து பாஜக ஆட்சின்னு எல்லாம் வாய்களே பேசுவார். ஆனா பேசிக்கிட்டு கடைசியில வந்து இது அப்ப இது பற்றி நீங்க ஒரு ஆல்டர்னேட்டிவ் சொல்லணும். ஒண்ணு, நான் அந்த ராகுல் காந்தி வந்து அந்த நாட்டை தூக்கி நட்டுருவாருன்னு சொல்லுங்க, உங்களுடைய ஐடியா எதுன்னு சொல்லிட்டு மக்கள் உங்களை ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஏற்றுக்கிட்டாங்க, இல்லைன்னா உங்களை புறக்கணிக்கிறாங்கன்னா விட்டுட்டு வெளியே போவாங்க, அவ்வளவுதான். இல்ல மோடின்னு சொல்லுங்க, இல்ல மூணாவது ஒரு நபரையாவது சொல்லி தொலைங்க. இந்த இங்க இருக்கக்கூடிய நம்ம இந்த கூறுகட்ட முதலமைச்சர் இருக்காருல்ல, இவரு தான் பிரதமரா வரணும்னாவது சொல்லி தொலைங்க. அவருக்கு ஆதரவு கொடுத்தா கொடுக்காங்க, இல்லைன்னா போறாங்க. என்ன நிலைப்பாடு இது? இந்த மாதிரி தேசியவாதி மாதிரி ஒரு உருட்டு உருட்ட வேண்டியது. இவரை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டுருக்காங்க இப்போ சமீபத்தில். ரொம்ப நாளாவே இவர் அப்படிதான் பண்ணுவார். இவர் என்ன செய்வார்னாக்கி, மோடி அமித்ஷாவை போய் கனிமொழி எம்பிங்க, கனிமொழி எம்பி, அமித்ஷா மத்திய அமைச்சர். ஒரு எம்பி வந்து அமைச்சரை போய் ஒரு மத்திய அமைச்சரை பார்க்க கூடாதுன்னு சட்டம் கிடையாது. தாராளமாக யார் வேணாலும் பார்க்கலாம். அது எதிர்கட்சி ஆளுங்கட்சி முத வந்து பாஜக காரங்க அந்த எதிர்கட்சி ஆளுங்கட்சிங்கிற பாகுபாடு இருக்காது. தேர்தல் நேரத்தில் மட்டும்தான். மற்ற நேரத்தில் யாரு வந்தாலும் சரிதான், என்ன கோரிக்கை வந்தாலும் சரிதான் கேட்டுவிடுவாங்க. செய்தாங்களா இல்லையாங்கிறது வேற கதை. இவங்க என்ன விஷயத்துக்கு போனாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா இவங்க போனதை வச்சுக்கிட்டு சந்திச்சதை வச்சுக்கிட்டு உடனே அவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு இருக்கு. அதனால வந்து அமித்ஷா வந்து அந்த இவங்களை வந்து கனிமொழியை வந்து கனிமொழிக்கு பக்கத்துல தான் நிக்காரு, அதனால விட்டு கொடுத்துட்டாரு, அதனால நோட்டிக்கிட்டு போயிட்டாரு, இப்படியே சொல்லிட்டு அலைஞ்சா நீங்க என்ன நினைப்பீங்க? Bjp என்ன நினைப்பான்? தேசியவாதி என்ன நினைப்பான்? ஆமா, 10 வருஷம் ஆச்சு, இன்னமும் கனிமொழிக்கு உள்ள மேல உள்ள கேஸ் எல்லாம் எடுக்கல, இன்னமும் வந்து ஆர் ராசாவுக்கு மேல உள்ள கேஸ் எல்லாம் எடுக்கல, ஏன் பி சிதம்பரத்துக்கு உள்ள கேஸ் எல்லாம் எடுத்துட்டாங்களா? இல்ல இங்க உள்ள வேற கோர்ட்ல இருக்கக்கூடிய கேஸ் எல்லாம் எல்லாமே எழுதி முடிச்சுட்டாங்க. இவர் ஒரு வக்கீல்னு வேற சொல்லிட்டாரு. இவர் அமித்ஷா என்னத்தை பார்த்துட்டு இருக்காரு? கோர்ட்டு பரிபாலனங்கள்ல வந்து அமித்ஷா மோடியும் தான் தீர்ப்பை இப்படி எழுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்களா? அப்படியெல்லாம் இவர் சொல்லிட்டு இருக்காரு. அங்க கோர்ட்ல என்ன பண்ணணுங்கிறத அமித்ஷா மோடியை முடிவு பண்ற மாதிரி இங்க இருந்து திரிச்சுக்கிட்டு இருக்காரு.
கோர்ட்டு அவங்க வேலையை பார்க்கட்டுன்னு விட்டா, நம்ம வந்து மத்திய அரசினுடைய ஏஜென்சிகள் இருக்கு, அது அமலாக்கத்துறை இருக்கு, வருமான வரித்துறை இருக்கு, NIA இருக்கு, CBI இருக்கு, இந்த இதெல்லாம் மத்திய அரசு நிறுவனங்கள். இதுகிட்ட ஒரு உத்தரவு போடலாம், உங்களுடைய வழக்கு அரசியல்வாதிகளுடைய வழக்குகள் எல்லாம் துரிதப்படுத்துங்க, அதெல்லாம் வேக வேகமா நீங்க நடைமுறையை கொண்டு வாங்க, சீக்கிரமா தண்டனை வாங்கி கொடுங்க, இல்லை நிரபராதின்னு செய்யுங்க அப்படின்னு சொல்லி இதை மட்டும் வேணா சொல்லலாம். ஆனா கோர்ட்ல போய் நீதிபதிகிட்ட எப்படி சொல்லுவீங்க, இவங்களுக்கு தண்டனை கொடுங்க, பொன்முடிக்கு ஏன் நீங்க விடுதலை கொடுத்தீங்க, எப்படியா சொல்ல முடியும்? ஒரு கூடு கெட்டத்தனமா அந்த ஆளுங்க இருந்து பேசிட்டு இதை வந்து அதாவது அதான் நான் அனுகூல சத்துருக்குள்ள நம்பர் 1 வரதராஜன் ஏன் சொல்றேன்னா இதான் சொல்றேன். இந்த ஆள் இப்படி திருப்பி விட்டுட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அதை ஒரு பிள்ளை குழப்பத்தை உருவாக்கிட்டார்லாம். இதை மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, உருவாக்கி விட்டுட்டாங்கல்ல. இப்போ சமூக வலைத்தளங்களை பாருங்க, இந்த வீடியோக்கள் வந்து அதிகமாக ரவுண்டில் வந்துட்டே இருக்கும். இதே மாதிரி இன்னும் 1-2 பேர் இருக்காங்க, இவர் மட்டும் இல்லை, இன்னும் 1-2 பேர் இருக்காங்க. அது எதுக்கு இன்னமும் ஏன் பார்த்துட்டு இருக்காங்க? இதை வந்து ஆட்சியை கலைச்சிட வேண்டியது. இப்போ தானேங்க தேர்தல், பாராளுமன்ற தேர்தலை ஆட்சியை கலைக்க மாட்டாங்கங்க. Bjp ஆட்சி நான் கூட கலைப்பாங்கன்னா நம்பினேன், கலைக்க மாட்டாங்க. ஏன்னா Bjp க்கு ஆட்சி கலைப்புங்கிறதே ஒரு அவங்க கொள்கையிலே கிடையாது, பண்ணக்கூடாதுன்னு தெளிவாக இருக்காங்க. அதனால அதை பண்ணவும் மாட்டாங்க. அந்த சூழ்நிலையில இருக்கு. தமிழகத்துல ஏன் 57 பேர் செத்து போயிட்டாங்க? நாம எத்தனை பேருக்கு ஓட்டு போட்டு நொட்டி எம்பி ஆக்கணும்? அதை நம்ம நம்மளை கேட்கணும். மோடி ஏன் அதை பண்ணலை, அமித்ஷா ஏன் இதை பண்ணலன்னு கேட்கிறேன். நாம எத்தனை பேரை ஓட்டு போட வச்சோங்கிறத பார்க்கணும். நான் ஓட்டு போட்டேன், அதுலயும் பாதி பேர் ஓட்டே போடல. Bjp க்காக பேசினவல்ல பாதி பேர் ஓட்டே போடல. இதுதான் லட்சணம். நம்ம ஓட்டு சீட்டில் ஓட்டு இருக்கா இல்லைன்னு கூட நிறைய பேர் செக் பண்ணல, அதை கூட கோட்டை விட்டுட்டோம். கோட்டை விட்டு அதெல்லாம் நம்ம பண்றது எல்லாம் விட்டுவிட்டு நாமளும் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களை ஓட்டு போடுறதுக்கு ஓட்டு போட வைக்கிறதுக்கு 1-2 பேரை தவிர பெரும்பாலான அளவு கண்டுக்கவே இல்லைங்க. அவங்க எவன் அது அது மோடி வந்துருவார், அது இங்கே ஓட்டு வரட்டாலும் அங்கே வந்துடும், அங்கே வந்துட்டுல அவன் பேசிக்கிடுவான். நம்ம ஏன் பேசணும் அதை? நம்ம தான் ஓட்டே போடலையே. 4 பேரை ஓட்டு போட வச்சிருக்கணுமா வேண்டாமா? சென்னையில் வேலை பார்க்குற நண்பர்களெல்லாம் நீ ஐயா நீ வெளியூருக்கு போகாத, இங்கே ஓட்டு போட்டுன்னு அவன்கிட்ட பேசின பிறகும் போகலன்னா ஒளிஞ்சு போகிறான். நாம எத்தனை பேர்கிட்ட பேசணும்? குறிப்பிட்ட ஒரு சிலர் மட்டும்தாங்க வாக்கிங் போகும்போதும் Bjp ஓட்டு போடுங்க, எனக்கு வயசாகி போச்சு அதனால நான் பேச மாட்டேன், வீட்டில் போது பேசி சும்மா தான் இருக்கணும் அப்படின்னா. வயசானவங்க தான் வாக்கிங் போகும்போது இடத்துல எல்லாம் பேசியிருக்காங்க, நீ Bjp ஓட்டு போடுங்க, இந்த வாட்டி ஒரு தடவை போடுங்க, ஒரு நல்லது நடக்கட்டும், அண்ணாமலைன்னு ஒரு மனிதர் வந்திருக்காரு, அவருக்கு ஆதரவு தெரிவிப்போம், இப்படியெல்லாம் சொல்லி வாக்கிங் போன இடம் அங்கே போன இடம் இதெல்லாம் ஒரு சிலர் பண்ணியிருக்காங்க. மற்றவங்க எல்லாம் டிவியை பார்க்கறதுக்கு வீட்டில் உட்கார்ந்து இருந்துட்டோம். ஏன் அந்த தெரு பூதம் நடக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு இயல்பு இல்லையா? முடியும்ல. ஒரு 4 வீட்டுக்கு நம்ம ஏறி இறங்கலாம்ல, அது என்ன ஜாதிகாரனா இருக்கட்டும், ஏறி இறங்கலாம்ல. புத்தி இருக்கு, அறிவு இருக்கு நமக்கு. நாம வீட்டில் போய் சொல்லுவோம், ஓட்டு போடுறான் போடாம போறான், சொல்லலாம்ல. அந்த பொறுப்பு நமக்கு இருக்குல்ல. அதை நம்ம செய்வோம். அப்புறம் வந்து அமித்ஷா ஏன் பண்ணலைங்கிறத யோசிப்போம். முக்கியமாக ஒரு விஷயங்க, இன்னைக்கு 1ஆம் தேதி நான் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து 3 சட்டத்தை வந்து நாடு முழுக்க அமல்படுத்தியிருக்காங்க. இது எவ்வளவு முக்கியமான வேலை. இதை அமல்படுத்துறதுக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் இவனும் அவ்வளவுக்கு அந்த பெரும்பான்மை இல்லாதனால அங்கே நிறைய பிரச்சனைகளை கிளப்பி விட்டு இவனும் குளிர்காயத்துக்கு நிறைய இவங்க திரியிறாங்க. இப்போ இதெல்லாம் பண்ணிட்டு தானே இவங்க அடுத்த வேலைக்கு வர முடியும்.
மோடி ஏன் வந்து பொன்முடி வழக்கை ஏன் இன்னும் எடுக்கலை, ஏன் இப்படி பார்த்துட்டு இருக்காங்க? அது வந்து செந்தில் பாலாஜி வந்து ஒரு வழக்கை மட்டும்தான் பண்ணுனாங்க, மற்றதை மோடி என்னத்தை பண்ணாரா? இல்லை, அமலாக்கத்துறை அவன் வேலையை கரெக்டாக பண்ணுனாங்க, முடிஞ்சு போச்சு. இதுமாதிரி அடுத்தடுத்து பண்ணும்போது அடுத்தடுத்து இருக்கக்கூடியவங்களும் சிக்க போகிறாங்க. இப்போ ஏற்கனவே மணல் மாஃபியா சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அடுத்து அவன் வேலையை, அந்த ஏஜென்சி வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அமலாக்கத்துறை வந்து டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு வந்து ஏற்கனவே அந்த இதெல்லாம் குல்லட்டு பேர் நீண்ட கடிதமெல்லாம் எழுதி கொடுத்துட்டாங்க. இதில் ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்குகளுக்கெல்லாம் வந்து பல புகாருக்கு கொடுத்துருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன்லாம். இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, அந்த தகவல்லாம் கொடுங்கன்னு வேற கேட்டிருக்காங்க. இன்னும் அது நடக்கிறது நடந்துக்கிட்டு தானே இருக்கு. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க, அமித்ஷா மோடி ரெண்டு பேரும் சரியா பண்ணலை சார். அமித்ஷாவும் மோடியும் சரியாவே பண்ணல, விட்டுருங்க. ஆல்டர்னேட்டிவ் ஒரு ஆள் சொல்லுங்க. இந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தை காக்கிறதுக்கு அமித்ஷாவும் மோடி Bjp க்கான ஒன்றும் பண்ணல, விட்டுருங்க. வேற ஒரு ஆளை சொல்லுங்க. இந்த இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சரை கொண்டு வச்சா பண்ணிடுவாரா? நாட்டெல்லாம் காப்பாத்திடுவாரா? நம்ம கலாச்சாரத்தை காப்பாத்திடுவாரா? யோசிங்க போது. இல்லை நம்ம வந்து நம்ம பாரம்பரியத்தை காப்பாற்றுவாரா? இல்லை இந்து வழிபாட்டு முறைகளெல்லாம் பாதுகாப்பாங்களா? இல்லைன்னா கோயில்களெல்லாம் அப்படியே இடிக்காம வைப்பாங்களா? கோவில் வழிபாடெல்லாம் ஒழுங்கா நடக்குமா? இல்லை நீங்க இவருக்கு கூட்டாளி தானே அங்கே இருக்க அந்த பப்புவை கொண்டு வச்சாச்சுன்னு வச்சிடுங்க, வைக்கிறத வச்சிடுங்க, என்ன நடக்கும்? எல்லாம் தெரியும்ல. அப்ப நமக்கு கிடைச்சவங்களே மோடி, அமித்ஷா, இங்க ஒரு அண்ணாமலை, இவ்வளவுதான் நம்ம கையில இருக்காங்க. இதுக்கு 1008 பிரச்சனை அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அந்த சூழ்நிலையை நம்ம உருவாக்கி கொடுத்துட்டோம். இங்க இருந்து ஒரு 10-20 எம்பிக்களை நம்ம அனுப்பி விட்டுருந்தோம்னா இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல தைரியமா இருக்கக்கூடிய ஒரு தனி மெஜாரிட்டி லெவலுக்கு நெருங்கி வந்திருப்பாங்க. நம்ம அதையும் செய்யலை. 4 எம்பி கொடு, அண்ணாமலையை கூட வெற்றி பெற வைக்க முடியல. இந்த லட்சணத்துல நம்ம இங்கே இருந்துட்டு இருக்கோம். அப்போ அண்ணாமலை மட்டும் உழைப்பாரு, நாம வந்து குளிர்காயம்னு சொல்ல சரியா இருக்கு. நாமளும் உழைக்கணும். நாட்டை பத்தி சிந்திக்கணும்னா நாமளும் தெருவில் இறங்கி வேலை செய்யணும். நான் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன், பக்கத்து வீட்டில் கூட நான் பேசி ஓட்டு போட்டுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் மோடி இதை செய்யணும்னு நொட்டணும்னு சொல்றதெல்லாம் அர்த்தமற்றது. என்கிட்ட கேட்டால் நான் அதாங்க சொல்லுவேன், இறங்கி 4 பேருக்கு நம்மளும் சொல்லுவோம். இல்லை என்ன மாதிரி 4 வீடியோ போடுங்க, 4 பேரை திட்டுங்க, ஓட்டு போடாதவன இந்துக்காரனை திட்டுங்க, இல்லை ஓட்டு போட வைங்க. உங்கள் ஸ்டைலில் என்ன சொல்லணுமோ அதை சொல்லுங்க. நான் என் ஸ்டைலில் நான் சொல்லிட்டு இருக்கேன், என்னால் முடிஞ்சதை நான் செய்துட்டு இருக்கேன், என்னால் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதை நான் பண்ணிடுறேன். இதை மாதிரி நீங்கள் உங்களால் முடிஞ்சுன்னு செய்யுங்க. நீங்கள் 2 வீட்டில் எடுத்து பேசுறதுல என்னத்தை உண்டு? தாய்மார்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மதம் மாத்துறதுக்கு கும்பல் கும்பலாக வந்து எந்தெந்த ஊர்ல இருந்தா வந்து எந்தெந்த காலனில இல்லாமல் வந்து பேசிட்டு போகிறான். நாம நம்ம ஊர்ல இருக்க 4 தெருவில் ஏறி இறங்க முடியாதா? 4 வீட்டுக்கு ஏறி இறங்க முடியாதா? இல்லை 4 பேருக்கு ஃபோன் பண்ணி பேச முடியாதா? எத்தனை பேருக்கு இப்போ நம்ம பேசணும்? எத்தனை ஓட்டு நம்மளால பாஜகவுக்கு இந்த வாட்டி அந்த பாஜக கூட்டணிக்கு தமிழகத்தில் விழுந்துச்சுங்கிறத ஒருக்க திருப்பி ஒருக்க பாருங்க. 100 பேர்ல 10 பேர் வேணா செய்திருப்பாங்க, 90 பேர் இதை செய்யவே இல்லை. இந்த 90 பேர்ல 10-15 பேர் ஓட்டும் போடலைன்னு சொன்னாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம ஓட்டை போட்டிருக்கணும், நம்ம வீட்டில் உள்ள எல்லாத்தையும் ஓட்டு போட வச்சிருக்கணும். நம்ம தெருவில் உள்ளவங்களை குறைந்தபட்சம் நம்ம சொந்தக்காரங்களெல்லாம் எப்போ அந்த மாதிரி இருக்கு சூழ்நிலை, நீ இந்த மாதிரி மோசமான நிலைமையில நாடு போயிடும், அல்ல அவருக்கு கரத்தை நம்ம வலுப்படுத்தும், இதெல்லாம் நம்ம செய்யணும்ல. ஒண்ணுமே செய்யாம டிவியை உட்காந்து பார்த்துட்டு இந்த மாதிரி இந்த வரதராஜன் மாதிரி இந்த குழப்பி விடக்கூடிய ஆளுடைய வீடியோவும் பார்த்துட்டு எனக்கிட்ட வேற ஃபோன் பண்ணி நான் ரொம்ப மரியாதை வச்சிருக்கவங்கெல்லாம் என்கிட்ட இந்த மாதிரி பேசும்போது எனக்கே ரொம்ப கோவம் வந்து பேசக்கூடிய அளவுக்கு ஆகிப்போச்சு. ரொம்ப ரொம்ப மரியாதை வச்சிருந்த ஒரு சிலர்லாம் இப்போ கூட இந்த வீடியோ பார்ப்பாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப மரியாதை வச்சிருக்கவங்கெல்லாம் கூட என்கிட்ட வந்து இதேமாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஒரே கேள்விதான், அமித்ஷா மோடி வேண்டாங்க விட்டுருங்க, ஒரு ஆல்டர்னேட்டிவ் சொல்லுங்கன்னா சொல்ல தெரியல. அப்போ அவங்களால பண்ண முடியாம தானே இருக்கு, இல்லைன்னா பண்றதுக்கு டைம் இல்லைன்னு தானே அர்த்தம். அதுக்குள்ள நேரத்துக்கு அப்படி காத்திருக்காங்கள பொறுமை நமக்கு வேண்டாமா? அவங்க இதெல்லாம் பண்ணணும். நாம நம்ம பக்கத்து வீட்டில் கூட நம்ம சொந்தக்காரன்ட்ட கூட ஓட்டு போடுன்னு சொல்ல மாட்டோம், ஓட்டு போட்டேன்னு கேட்க மாட்டோம், போடலன்னா போய் போடுன்னு தள்ளி விட மாட்டோம், ஒரு 4 வீட்டுக்கு ஏறி இறங்க மாட்டோம். என்னத்துக்கெல்லாம் நம்ம வீட்டு கல்யாணம் பண்ணால் வீடு வீடாக ஊர் ஊராக போய் நம்ம எல்லாம் இன்விடேஷன்லாம் கொடுக்க போகிறோம். நம்ம நாட்டுக்கு ஒரு திருவிழா நடக்க போகுது, நமக்கு வரக்கூடியவர் வரணும். அவன் சர்ச்சில் சொல்கிறான், மசூதியில் சொல்கிறான், வீடு வீடாக போகிறான், போய் எல்லா முஸ்லீம்களும் திமுக கூட்டணி தான் ஓட்டு போடணுங்கிறான், எல்லா இந்து கிறிஸ்தவ எல்லாரும் போடணுங்கிறான். அந்த கிறிஸ்தவங்க மூலமாக இந்துக்காரங்க உட்கார்ந்த வயலில் வந்து களை பறிக்கிற இடத்துல அந்த கொலை அடிச்சு விடுறான். ஏதாவது 4 பாயிண்ட் ஏதாவது அதாவது உண்மையே இல்லாத போலியான செய்தியை சொல்லி கொடுத்து எதையாவது ஒன்றை குழப்பி இவங்களையும் கெடுத்து ஓட்டு நம்ம ஓட்டை அவன் எடுத்துட்டு போறதுக்கு எல்லா வேலையும் செய்யறான். ஆனால் நாம என்ன செய்யறோம்? நம்ம இந்துக்காரன் ஓட்டை பாஜக அவன் தெளிவாக சொல்றான். எங்க அவங்க கிறிஸ்தவனுக்கான கட்சி எது? திமுக காங்கிரஸ். முஸ்லிம்களுக்கான கட்சி எது? திமுக காங்கிரஸ். இந்துக்களுக்கான கட்சி எது? Bjp இல்லை. விளங்கிறோமா? நாம அறிவு வேண்டாமா நமக்கு? நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா நல்லதுன்னு கூட தெரியாதா? அப்படி தெரியாம கொஞ்சம் பேர் இருக்காங்கன்னா தெரிஞ்சவன் தானே சொல்லணும், அவங்கள்ட்ட எடுத்து சொல்லணும், நாம தானே சொல்லி புரிய வைக்கணும். நாம எதையுமே சொல்ல மாட்டோம். ஆனால் அந்த வரதராஜன் வீடியோவை பார்ப்போம். இதே மாதிரி சும்மா இருக்கக்கூடியவனையும் ஃபோன் பண்ணி கேட்டு ஏதோ ஃபோன் நம்பரை நான் தந்திருக்கேங்கனால என்கிட்ட கேட்டு என்னையும் டென்ஷன் ஆக்கி நான் ஒரு வீடியோ போடுறதையும் கெடுத்து நாசம் பண்ணிடணும். இப்போ கொஞ்சம் வேதனையான பதிவு தான் இது. கொஞ்சம் யோசிங்க இந்துக்களே, கொஞ்சம் யோசிங்க. யோசித்தீங்கன்னா அடுத்த தலைமுறை நல்லா இருக்கும். இல்லைன்னா நீங்களே பார்த்துடுங்க, உங்கள் பிள்ளை உங்களுடைய வாரிசுகள் கூட இந்துவாக இருக்க மாட்டாங்க. நன்றி, வணக்கம்.